வணக்கம், Gnanam amma யூடியூப் சேனல்லேருந்து உங்கள் அன்புடன் அழைக்கிறேன். இப்போ வந்து நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அவல் உருண்டை செய்ய போகிறேன். வாங்க பார்க்கலாம். இது வந்து இப்போ வந்து பற்ற வச்சுட்டேன். இதை வறுக்க போகிறேன். இந்த அவலில் வந்து எதாலும் இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் சுத்தம் பண்ணிவிட்டு வறுத்துக்கலாம். அவல் வறுத்தாச்சு. கடலை போடுறோம். இது வந்து பச்சை கடலை, ஆனால் வறுக்காத கடலை. நான் வந்து இதை வறுக்கிறேன். வறுத்த கடலை வாங்கினோம்னா அதுக்குள்ளே மண்ணெல்லாம் இருக்குது, நெரு நெருங்குது. அதனால இந்த மாதிரி பச்சையாக வாங்கி இந்த மாதிரி வறுத்துக்கிட்டோம்னா சும்மா இருக்கிறப்ப கூட சாப்பிட்றதுக்காக வச்சுக்கலாம். இது மாதிரி பழம் வறுத்தாச்சு. இப்போ இதை எடுத்து கொட்டி தோலை உரிக்கணும். இதே சூட்டில் ஒரு ஏலக்காய் ஒன்று போடுறோம். ஏலக்காய் இந்த பாருங்க, இந்த ஏலக்காயை இதிலே போடுறோம். அந்த சூட்டில் நிப்பாட்டிட்டேன். ஒரே ஒரு ஏலக்காய் அப்படியே இருக்கட்டும். கடலையை நல்லா தோலை எடுத்துருந்துட்டேன். இந்த ஒரு ஏலக்காயை இந்த மிக்சியில் போடுறேன். இந்த கடலையும் இதிலே போடுறேன். இந்த அரைக்க போகிறேன். பாருங்க, அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து அவளை வந்து அதே மாதிரியே நுணுக்கிக்க போகிறேன். பாருங்க, இதுவும் அதே மாதிரியே அரைச்சிட்டேன்.
அவளையும் நைஸாக அரைச்சிங்களா, குறை குறைன்னு அரைச்சிங்களா?
ரொம்ப நைஸாகவும் இல்லை, ரொம்ப கொர கொரன்னு இல்லை, ஆமாம்.
மீடியமாக.
இப்போ வந்து இது வந்து நாட்டு சர்க்கரையை வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பாவு காய்ச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். பற்ற வச்சுட்டேன். இதை வந்து இதில் ஊற்ற போகிறேன். இப்போ வந்து இந்த கடலையும் அவ்வளவும் அரைச்சதை வந்து இப்போ நான் இதில் போட்டு கிண்ட போகிறேன். நீங்கள் முந்திரி வேணாலும் போட்டுக்கலாம். இது வந்து கொஞ்சோண்டு நெய், வீட்டில் உருக்குன நெய்.
இப்போ வந்து இதை வந்து இறக்கி வச்சுருவோம். இறக்கி வச்சு அப்படியே உருண்டையாக பிடிக்கணும். கொஞ்சோண்டு நெய்யை தொட்டுக்கிறேன் கையில். நெய் சுடுது. அவல் கடலை உருண்டை ரெடி. இப்போ வந்து நீங்களும் இது மாதிரி உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.